ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஆட்டு மாட்டுக்கு மதிய நேரத்தில் தண்ணி வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா கழனி தண்ணி கஞ்சி தண்ணி மட்டும் தான் குடிக்கணும்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு போட்டு மாவு போட்டு ஊற வச்சுருந்தா தான் தண்ணி குடிக்கணும்னு நினைப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை தண்ணி குடித்தாலே போதும்னு நினைப்பாங்க.
நான் போட்டுக்கிறேன் அந்த ரெண்டு மட்டும்.
அப்படி எல்லா மாட்டுக்கும் தண்ணி வச்சு முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா காலையில் எங்கள் அம்மா போய் பில்லு பார்த்து இருந்தாங்க. அந்த மாட்டுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக அள்ளி போட்டாச்சு.
அம்மா இங்க பாரும்மா, நான்
ஆனால் இந்த பில்லு போடுறதுனால பாருங்கள் மாடு அப்படியே தர தர தரன்னு கழிஞ்சு வைக்கிது. ஏன்டா இந்த பில்லை போடுறோங்கிற எண்ணம் வந்துடுது. வைக்கலே அள்ளி போடலாமாட்டிருக்கு. நாங்கள் பில்லும் போடுறதில்ல, நைட்டில் மட்டும் வைக்கல் அள்ளி போட்டுப்போம். ஏன்னா வந்து பொழுதுரைக்கும் மாடு ஓட்டிகிட்டு போயிடுவோம், வீட்டில் கட்டி கிடக்காது. ஆனால் அந்த கட்டி கிடந்தா எவ்வளோ பிரச்சனை வரும்னு பாருங்கள். பொழுதுரைக்கும் மூணு வேளையும் தண்ணி வைக்கணும், மூணு வேளையும் பி பில்லள்ளி போடணும். எம்மா தின்னாலும் இந்த சிந்து மாடு வந்து லோ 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 லோன்னு கத்திக்கிட்டே தான் கிடக்கும். அதுக்கு வயிறே கட்டுப்படி ஆகாது. எதுக்கு தான் கத்துனே தெரியாது. ஆனால் ஓட்டிகிட்டு போனோம்னா அதே சமயத்தில் அந்த மாடு மூச்சு வாங்கும். வெயில் காலம் இல்லையா, பாவம். ஏழு மாதம் செனை வேற பாருங்கள். இந்த மாடு தான் செனையாக நிற்கிது. ஏழு மாதம் இப்போ தான் செனை. அப்படியே மூச்சு வாங்கும். ஏன்டா அது அங்கே கட்டிட்டு பாவம் அப்படிங்கிற எண்ணம் நினப்பு நமக்கு வந்துடும். மாட்டுக்கு இனிமேல் பில்லே போடக்கூடாதுப்பா.
இந்த போட்டு போட்டு எனக்கு சாணி தம்மா கூடுது, அள்ள முடியல.
ஏன்னு சொல்லு. அதான் சாணியை தர தர தரன்னு போட்டு வைக்கிது. இனிமேல் இதுக்கு பில்லே போடக்கூடாது.
வெயில்ல விஷ விஷமா இருக்கு.
ம் கட்டி போட்டு இதெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்கணும். சின்னவன் தான் பார்த்தீங்கன்னா சாணி அள்ளிக்கிட்டு இருந்தான். விளக்காமத்துலேயும் ஒட்டுது, அடுத்தது பார்த்தீங்கன்னா சா முறத்துலேயும் ஒட்டுது. சாணியும் அள்ள முடில. இந்த பில்லு போடுறதுனால இப்படி கழிஞ்சு வைக்கிது மாடு தர தர தரன்னு. ஏதோ அப்புறம் கொஞ்ச நாள் பில்லு கிடக்கிறதுனால மாற்றி போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் வேலைக்கு ஓடுனா ஏதாவது வேறு வேலை செஞ்சு இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பில்லு அள்ளி காலை நேரத்துலேயே போய் பில்லு பார்த்துட்டு வந்து போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். ஆனால் டெய்லியும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் மட்டும்தான் பில்லு. ஆனால் டெய்லியும் மாடு ஓட்டிகிட்டு போயிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நாட்டு மாடுக்கு வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கே கட்டி கிடக்கும். பச்சை தண்ணியாக இருந்தாலும் குடிச்சிட்டு செவனியோன்னு கிடக்கும். ஆனால் அந்த சிந்து மாடு படுத்துகிற பாடு நம்மளை பாவம்னு நினைக்கும் ஓட்டிகிட்டு போனால். ஆனால் கட்டி கிடந்தா வச்சுக்க லோ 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 லோன்னு கட்டிகிட்டே கிடக்கும். எம்மா இருந்தாலும் மாட்டை வந்து ஓட்டிகிட்டு போகணும். அப்போ தான் காலாத்தையே ஓட்டிகிட்டு போனால் தான் வந்து மாடுலாம் ஆடு மாடுலாம் கத்தாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.